உதவி செய்யறதுக்கு வயசோ பணமோ தேவையில்லை, நல்ல மனசு இருந்தாலே போதும். நம்ம எல்லாருமே பொதுவாக ஒரு கருத்து சொல்லுவோம், யாராவது நல்ல உள்ளத்தோட மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணா போதும், இவங்களை போல நல்லவங்க இருக்கிறதுனால தான் நாட்டில் அங்கங்கே கொஞ்சம் புண்ணியம் சேருது, அதனால கொஞ்சம் மழையும் பெய்யுது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் இங்கேயும் ஒருத்தர் ஒரு வயதான முதியவருக்கு ஹெல்ப் பண்றாரு. அது என்ன உதவி அப்படிங்கிறது நீங்களே பார்த்துருப்பீங்க. இந்த காலத்து இளைஞர்கள் எல்லாம் ரொம்ப மோசமானவங்க அப்படின்னு பரவலா சில கருத்துக்கள் மக்கள் முன்னிலையில பரவிட்டு வருது. எல்லாரையும் சொல்லல, குறிப்பிட்ட சில இளைஞர்களை மட்டும்தான் சொல்றோம். இப்படிப்பட்ட எண்ணங்கள் சிலர் மனசுல இருக்கு. பட் இந்த இளைஞர் அதையெல்லாம் தவிடு பொடியாக்கி இருக்காரு. அதாவது ரோட்ல ஒரு பெரியவர் எங்கேயோ நடந்து போயிட்டு இருக்காரு. அதுவும் காலில் செருப்பு கூட இல்லாம நல்லா கொளுத்துற வெயில்ல கால் பத்திக்க பத்திக்க வேகமா ஓடுறாரு. இதை பார்த்த அந்த இளைஞர் அவர் காலில் இருந்த செருப்பை கழட்டி ஒரு நிமிஷம் நில்லுங்கய்யா அப்படின்னு சொல்லி அந்த முதியவருக்கு அந்த செருப்பை கொடுக்குறாரு. இதை வாங்கிக்கிட்ட அந்த முதியவர் அவருக்கு நன்றி சொல்லிட்டு செருப்பை காலில் மாட்டிக்கிட்டு போறாரு. இது அவருடைய நண்பர் வீடியோவா எடுத்து சோசியல் மீடியாக்கள்ல போட அது பரவலா வைரல் ஆகிட்டு இருக்கு. இந்த இளைஞரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம எங்களுடைய காம்பாஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க.